ஹலோ வணக்கம், நான் ரேணு. தம்பி பிறந்ததுக்கப்புறம் தம்பிக்காக பண்ணுற ஃபஸ்ட்டு ஸ்பெஷல் டே இந்த நாள் தான். ஸோ அதை பற்றி தான் இந்த videoவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே புத்துணர்வான காலை பொழுது. எழுந்து வீட்டில் இருக்க எல்லோரும் கிளம்பி குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். பால் மட்டுமே குடிச்சிட்டு இருந்த bablu இனி பொங்கல் சாப்பிட்டு சாப்பாடு எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான பொங்கல் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு டைம் செய்கிறோமே, அது குலதெய்வ கோயிலில் தான் வைக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம். கடவுள் சித்தம், பொங்கல் நல்ல முறையில் பொங்கி வந்திருந்தது. சுவையும் அருமையாக இருந்துச்சு. தம்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா குழையாகவும் இருந்தது. Babluக்கு சாப்பாடு ஊட்ட போகிறோம் அப்படின்றதையும் தாண்டி இந்த நாளில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. அதுதான் எங்கள் குலதெய்வ கோயிலோட குடமுழுக்கு விழா நடக்கிறதுக்கான முகூர்த்த கால் ஊன்றினது. Bablu குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அப்படின்னு நான் 2 பொங்கல் தான் வச்சுருக்கேன். இது என்னோட ரெண்டாவது பொங்கல். முகூர்த்த கால் ஊன்றதுக்கான வேலை ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் பொங்கல் நல்ல முறையில் வெந்துட்டு இருந்துச்சு. நான் ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம இஷ்ட தெய்வம் எத்தனை சாமி வேணால் இருக்கலாம். நம்ம எந்த கோயிலுக்கு எவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணி கூட போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஆனால் குலதெய்வ வழிபாடு ஒன்று இல்லைன்னா நம்மளால் எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ நம்ம குலதெய்வத்தை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறக்கூடாது. அவங்களுக்கு நம்ம ஒன்று பண்ணால் கூட அவங்க திருப்பி நமக்கு 1000 பண்ண தயாராக இருப்பாங்க. பாப்பாவுக்கு வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு ஹோமங்கள் வளர்த்தி பேர் வச்சு சாதம் ஊட்டினோம். பட் தம்பிக்கு குலதெய்வ கோயிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் பேர் வைக்கலை. ஸோ சாப்பாடு மட்டும் டிலே பண்ண வேண்டாம்னு ஊட்டிட்டோம் முன்னாடியே. தம்பிக்கு முதல் உணவு நான் தான் ஊட்டினேன். மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, நம்ம பையன் இனிமேல் சாப்பிட ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு. எங்கள் கோயிலோட பாலாலய நிகழ்வு ஆல்ரெடி வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கடவுள் பக்தி இருக்கவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவதானியம், பால், மஞ்சள், பூ இந்த மாதிரிலாம் வச்சு சாமிக்கு முறையான பூஜை புனஸ்காரங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. எங்கடா ரொம்ப நேரமாக என்னோடய பிள்ளைய காணுமே, தம்பி கூட்டின வெள்ளி கிண்ணத்தையும் காணுமேன்னு தொலாவிட்டு இருந்தேன். இதோ வந்துட்டேம்மா அப்படின்னு பொங்கல் கிண்ணத்தோட சஷ்டிமா வந்தாங்க. ஏண்டா அம்மாவுக்கு கொடுக்காம நீ மட்டும் சாப்பிட்றேன்னு கேட்டால், ஆமாம் மாற்றி மாற்றி தம்பிக்கு ஊட்டுறீங்க, எனக்கு ஊட்டுனீங்களா யாராவது, நானே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன் அப்படின்னாங்க. கோயில் கும்பாபிஷேக விழாவுக்கான திருப்பணி எல்லாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஸோ சாமியோட எல்லா சக்தியும் கொண்டுட்டு வந்து பாலாலை நிகழ்வு நடத்தி இந்த பர்டிகுலர் குடிசைக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேயும் நானும் பாப்பா தம்பி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பீஸ்ஃபுல்லாக கொஞ்ச நேரம் தம்பி தூங்க வச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துலேயே கோயிலுக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சமைச்ச பொங்கலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே இன்னொரு வளகாப்பு ஃபங்க்ஷன் இருந்துச்சு, அதுக்காக கிளம்பிட்டோம். அம்மாவுக்கு மட்டும் சாப்பாடு ஊட்டுறோமே, குழந்தைக்கும் கொடுக்கலான்னு பார்த்தா சில்வண்டு பல்பு கொடுத்துட்டு போயிட்டாங்க. பொட்டு பூ வச்சுட்டு வளையல் போட்டுட்டு என்னோடய ஃபார்மாலிட்டிஸை முடிச்சுட்டு நான் வந்தேன். அடுத்து சஷ்டிக்கு அம்மா நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வளையல் போட்டு பெரிய மனுஷி சீர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எப்படி ஃபீல் பண்ணீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from Renu. Tata, bye bye.